நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 22ஆம் திகதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். வாடகை மோசடியில் பெருந்தொகை பணத்தை இழந்த மாணவர், லிபரல் கட்சியின் பிரச்சார பணிப்பாளர் ராஜினாமா, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து வவுனியாவில் பிரச்சாரம், ஊழலை ஒழிக்கும் பொற்காலம் கொண்டு வரப்படும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மத வன்முறைக்கு எதிராக ஒன்றுபட வேண்டும் என போப் பிரான்சிஸ் அழைப்பு விடுத்துள்ளார். கென்யா பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 17 பேர் உயிரிழப்பு. கர்நாடகாவில் இந்த ஆண்டில் 27,000 பேருக்கு டெங்கு பாதிப்பு. The last one படத்தின் மூலம் திரையுலகில் 28 ஆண்டுகளை கொண்டாடுகிறார் நடிகை சிம்ரன். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் கிச்சனர் பகுதி சர்வதேச பல்கலைக்கழக மாணவரான ஹார்ஷ் பட்டேல் என்பவர் வாடகை மோசடியில் சிக்கி பெருந்தொகை பணத்தை இழந்துள்ளார். வீடு ஒன்றை வாடகைக்கு இருப்பதாக கூறி பணத்தை பெற்றுக் கொள்ளப்பட்ட போதும் அவ்வாறு வீடு வாடகைக்கு இல்லை என அறிந்து கொண்டதாக மாணவர் தெரிவிக்கின்றார். இவ்வாறு அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் ஏமாற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச மாணவர்கள் மற்றும் குடியேறிகள் இவ்வாறான மோசடிகளில் இலக்கு வைக்கப்படுவதாக ஹார்ஷ் பட்டேல் தெரிவிக்கின்றார். குடியிருப்பு ஒன்று வாடகைக்கு விடப்படுவதாக முகநூலில் விளம்பரம் செய்யப்பட்டிருந்ததாக இவர் குறிப்பிட்டார். இவ்வாறு மோசடிகளில் சிக்காமல் இருப்பதற்கு வாய்மொழி மூலம் இணக்கப்பாடுகளுக்கு இணங்கக்கூடாது எனவும் ஆவண ரீதியான இணக்கப்பாடுகள் உடன்படிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் விளம்பரம் செய்யப்படும் வீடு காலியானதா அல்லது அது வாடகைக்கு விடப்படுகின்றதா என்பதை அறிந்து கொண்ட பின்னர் ஒப்பந்தங்களில் கையொப்பமிடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. லிபரல் கட்சி பிரச்சார பணிப்பாளர் ஜேமி பிராட்ஹோஸ்ட் பதவி விலகியுள்ளார். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு நீண்ட காலமாக உதவிகளை வழங்கி வந்த ஜெர்மி திடீரென பதவி விலகியுள்ளார். ஏற்கனவே NDP கட்சி அரசாங்கத்திற்கு வழங்கி வரும் ஆதரவை வாபஸ் பெற்றுக் கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் கட்சியின் பிரச்சார பணிப்பாளர் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளது கட்சிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து வவுனியா நகரில் பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் தலைமையில் குறித்த நடவடிக்கை இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது வவுனியா தினச்சந்தை நகர வர்த்தக நிலையங்களுக்கு சென்று ராஜாங்க அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவினை வழங்குமாறு வர்த்தகர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த நாட்டின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக ஊழலை ஒழிக்கும் பொற்காலம் ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வரப்படும் என ஜனாதிபதி வேட்பாளரும் கூட்டமைப்பின் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஹோமகாம பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டபோது அவர் இதனை கூறியுள்ளார். அமைச்சர்களின் விருப்பத்திற்கேற்ப அரசாங்க டெண்டர்கள் வழங்கப்பட மாட்டாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபை தலைவரான போப் பிரான்சிஸ் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள இந்தோனேஷியா, கிழக்கு தைமூர், பப்புவா நியூகினியா, மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு 12 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதல் கட்டமாக போப் பிரான்சிஸ் நேற்று இந்தோனேஷியா சென்றிருந்தார். முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் இந்தோனேஷியாவுக்கு போப் ஆண்டவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக கருதப்படுகிறது. ஜகார்த்தாவில் உள்ள தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய மசூதியான இஸ்திக்லால் மசூதியை நேரில் சென்று பார்வையிட்டார். அப்போது போப் பிரான்சிஸ் மற்றும் இஸ்திக்லால் மசூதியின் இமாம் நசருதீன் உமர் இருவரும் மத வன்முறைக்கு எதிராக ஒன்றுபட வேண்டும் என மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். ஆப்பிரிக்க நாட்டிலுள்ள கென்யா பாடசாலையொன்றில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் 17 மாணவர்கள் உயிரிழந்தனர். 13 பேர் பலத்த தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நைரியில் உள்ள ஹில் சைட் என்ட்ரஷா என்ற ஆரம்ப பாடசாலை ஒன்றிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் நேற்று மாலை நிலவரப்படி மாநிலம் முழுவதும் 27,189 பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதில் அதிகபட்சமாக பெங்களூரு மாநகரில் 10,000த்திற்கும் அதிகமானோருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 13 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். கொசுக்களை அழிப்பதுடன் சுகாதாரமற்ற இடங்களை அடையாளம் கண்டு தூய்மைப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் கூறியுள்ளார். மக்களின் இதயங்களில் நீங்காத இடம் பிடித்துள்ள நடிகை சிம்ரன் திரையுலகில் 28 ஆண்டுகளை வெற்றிகரமாக கொண்டாடும் வேளையில் நாடு முழுவதும் உள்ள தனது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதத்தில் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறார். லோகேஷ் குமார் இயக்கத்தில் வளர்ந்து வரும் the last one திகில் மற்றும் ஃபேண்டசி படமாக உருவாகி வருகிறது. இதுவரை கண்டிராத வேடத்தில் சிம்ரன் இதில் தோன்றுகிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி மொழிகளில் பான் இந்திய படமாக the last one உருவாகுகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் இந்த பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது அட உந்தன் கையில் என்னை எந்த தானோ.
ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் பின்னணி பாடகி ஜனனி பரத்வாஜ் பேசுகிறேன். ஊடக போராளி வழங்கும் ஈஸி என்டர்டெய்னிங் நைட்டில் I will be performing with Rahul Nambiar and all the other Canadian artists. It is on September 28th at Tamil Isai Kalamandram. It is in Scarborough. Don't miss it. It will be super fun. Thank you.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு 416-414-5562.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.